Hi, welcome to Suresh Keerthi channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸில் ஓப்பன் பீஸ், அதாவது கொக்கி பட்டி வி பட்டி எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சுரேஷ் கீர்த்தி சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு பட்டி ஜாயின் பண்ணியாச்சு, இந்த டாட் பிடிச்சி வச்சிட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே தான் நம்ம வந்து கொக்கி பட்டி வைக்கணும். கொக்கி பட்டி இந்தாண்ட வந்துட்டு வி பட்டி அதை அடிக்க போகிறோம். நம்மளோட லெஃப்ட்டு லெஃப்ட்டு பக்கத்தில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பட்டி வந்து எப்படின்னா, அதோட கொக்கி பட்டி எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே தான் வைக்கணும். கொக்கி பட்டியை விட வி பட்டி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கணும். இது பார்த்திங்களா, இந்த மாதிரி பெருசாக இருக்கணும். இப்போ கொக்கி பட்டி எப்படி வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்ல பக்கத்து மேலே தான், மேலே பக்கத்தில் நம்ம வந்து பீஸை வச்சு அடியில் மடிக்க போகிறோம். எப்படி மடிக்கிறேன் அப்படிங்கிறத வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக உங்களுக்கு புரியும். இது மாதிரி நல்ல பக்கத்துக்கு மேலே லெஃப்ட் சைடு நல்ல பக்கத்தில் நீங்கள் இந்த மாதிரி துணியை வச்சுட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு மடிச்சுக்கோங்க. அரை இன்ச்சுக்கு மடிச்சுட்டு ஒரு மிதியடி நீங்கள் வந்து தையல் போட்டுக்கோங்க. அரை இன்ச்சு மடிச்சுட்டு தையல் போட்டுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் மேல் பட்டி கீழே பட்டி வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த பட்டியை வந்து மேலே பார்த்த மாதிரி இருக்கணும். அந்த துணி கீழே பார்க்கக்கூடாது, மேலே பார்த்த மாதிரி இருக்கணும். இந்த பிசுரை வந்து நம்ம தைச்சி முடிச்சுட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி கட் பண்ணிடாதீங்க, ஈவனாக வராது. அதுக்காக அடுத்து இப்படி அந்த பிசுறு தெரியாத அளவுக்கு கரெக்டாக இந்த மாதிரி நான் மடிக்கிற மாதிரி மடிச்சுக்கோங்க. ஒரு அரை இன்ச்சுக்கு விட்டுட்டு அப்படியே மடிச்சுக்கோங்க. அந்த பிசுறு மூடணும், நமக்கு ஒரு அரை இன்ச்சு கிடைக்கணும். அந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நீங்கள் அந்த தையலோட நடுப்பகுதியில் தையல் போட்டுக்கோங்க. இந்த பக்கட்டும் பட்டி பக்கட்டும் இருக்கக்கூடாது, இந்தாண்டி இருக்கக்கூடாது. கரெக்டாக போட்டுக்கிட்டே வந்துடுங்க தையலை. இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன். நான் அடிச்சிருக்கிற மாதிரியே அடிச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த மாதிரி அடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபோல்டிங், அவ்வளோதான். இதுதான் முடிஞ்சிருச்சு. நம்ம கொக்கி தைக்கிற பகுதியோட பட்டி இப்படி தான் எப்பயுமே வைக்கணும். ஒரு அந்தாண்ட ஓப்பன் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அடிச்சுட்டு ஊசியை குத்தி முனையை திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு தையல் கரெக்டாக நம்ம அடித்த இதுக்கு நம்ம கரெக்டாக அடித்தோம் அப்படின்னா பிசுறு தட்டாமல் கரெக்டாக துணி வந்து நெளியாமல் கரெக்டாக வரும். அவ்வளோதான். இப்போ வந்து தைச்சதுக்கு அப்புறமா இந்த பிசுரை வெட்டணும் அப்படின்னா நமக்கு ஒரு கரெக்டாக ஈவனாக கிடைக்கும். அதுக்கு முன்னாடி வெட்டக்கூடாது. நான் வெட்டி தைக்க மாட்டேன். நான் எப்படி தைக்கிறேனோ அதேமாரி தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி பிசுறே தெரியாமல் நீட்டாக அழகாக வரணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து வந்து கொக்கி மாற்ற பக்கம். இப்போது நம்ம வந்து வி பட்டி வைக்க போகிறோம். இந்த வி பட்டி எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட உள் சைடுலேருந்து ரைட் சைடு ரைட் சைடில் வந்து உள் பக்கத்துலேருந்து நம்ம வெளி பக்கத்துக்கு தான் துணியை திருப்ப போகிறோம். கொக்கி வைக்கிற பட்டியில் வந்து நல்ல பக்கத்துலேருந்து கெட்ட பக்கம் திருப்புவோம். இது வந்து கெட்ட பக்கத்துலேருந்து நல்ல பக்கமாக நம்ம திருப்பிக்க போகிறோம். இது அதே அதே மாதிரி அரை இன்ச்சுக்கு இது பண்ணிவிட்டு மடித்து அடிச்சுக்கோங்க. அடுத்து ஒரு ஃபோல்டு ஒரு அரை இன்ச்சுக்கு மடிச்சுட்டு அப்படியே இது we piece அடிக்கணும் இல்லைங்களா, கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் துணி நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். நான் பண்ண தப்பு இந்த இடத்துல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் தைச்சிட்ருக்கும் போது இது மாதிரி துணியை மடிச்சுட்டு அப்படியே ஃபுல்லாகவே மடித்து விட்டுருவேன். நான் பண்ண தப்பு அந்த தப்பு தான். அங்கே பாருங்கள், இது மாதிரி நான் தொடர்ந்து ரொம்ப வருஷமாக தைச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி தான் நான் தைச்சேன். இது மாதிரி கண்டிப்பாக நீங்கள் தைக்கவே கூடாது. அந்த இதை கால் இன்ச்சுக்கு இப்படி மடிச்சுட்டு கால் இன்ச்சு அரை இன்ச்சு மடிச்சுட்டு அப்படியே ஃபோல்டு பண்ணணும். அந்த துணியை வந்து நம்ம துணி மேலே கொண்டு வரக்கூடாது அதிகமாக. நம்மளோட அந்த துணி வந்து நம்ம துணியில் கால் இன்ச்சு மட்டும்தான் நம்ம வைக்கிற துணி எக்ஸ்ட்ரா இருக்கணுமே தவிர நம்ம அதிகமாக மடித்து கொண்டு போகக்கூடாது. நான் தைச்சிட்டு இருந்த வரைக்குமே இதுமாரி தான் தைச்சிட்டு இருந்தேன். எனக்கு நான் அந்த பெரிய மிஷின் வாங்கினதுக்கப்புறம் அந்த ஃபிட் பண்ண வந்த மிஷின்கார அண்ணா பார்த்துட்டு தான் என்னை இந்த மாதிரி தைக்கக்கூடாதுமான்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னா நான் வந்து ரெகுலராக ப்ளவுஸுக்குன்னு சொல்லிட்டு ஆறு மாதம் மூணு மாதம் கிளாஸ் போகலை. ஒரே மாதம் தான் எல்லா துணியும் தைச்சி கற்றுக்கிட்டோம். ப்ளவுஸையும் என்னோடய அனுபவத்தில் தான் நான் கற்றுக்கிட்டேன். சொல்லி ஒரு டைம் சொல்லி கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் ரெகுலராக போகல. அப்படிங்கிறதுனால எனக்கு அந்த அண்ணா சொன்னதுக்கப்புறம் இந்த மெ மெத்தடை மாற்றிக்கிட்டேன். நான் பண்ணின தப்பை கண்டிப்பாக நீங்கள் பண்ணாதீங்க. இது நான் திருத்திக்கிட்ட ஒரு விஷயம், அதனால் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இப்போது கழுத்து பீஸெல்லாம் வச்சதுக்கு அப்புறமா தான் நான் we piece அடிப்பேன். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கழுத்து பீஸ் அடிக்கிற தாவலை விட்டுட்டு அதுக்கப்புறம் வச்சுருவாங்க. நான் கழுத்து பீஸெல்லாம் அடித்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் we piece அடிப்பேன். மேலே வந்துட்டு நம்ம கழுத்து பீஸ் அடித்த இடத்துல ஒரு ஒரு பீஸ் ஒரு வி அடிக்கணும் நம்ம.
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் தையல் பிரியாமல் இருக்கிறதுக்காக நம்ம அந்த இடத்துல வந்து தையல் நிறைய நம்ம அந்த மாதிரி போட்டுக்கணும். ரஃப் தையல் நிறைய அடிச்சுக்கணும். அப்புறம் தான் நம்ம ஊசியை டேர்ன் பண்ணி கரெக்டாக அந்த டாட்டுக்கிட்ட ஒரு கரெக்டாக இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னா ஃபஸ்ட் டைம் தைக்கிறவங்க கண்டிப்பாக மார்க் பண்ணிக்கோங்க. நான் நீங்கள் தைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். நான் வந்து மார்க் பண்ணலாம் தைக்க மாட்டேன். நம்மளோட மேல் தட்டு மேலே மூணு மூணு வி அடிச்சிடணும். அதுக்கு பட்டிக்கிட்ட பட்டிக்கு கீழே ரெண்டு அடிக்கணும். அஞ்சு நம்ம வைப்போம் கரெக்டாக. வி இப்படி கண்டிப்பாக அடித்து பாருங்கள். அடிச்சிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். கரெக்டாக அந்தந்த இடத்துலையும் டேர்ன் பண்ணி ஊசியை வந்து நம்ம மிஷினை நிப்பாட்டி ஊசியை குத்திட்டு தான் நீங்கள் வெளியே எடுத்து துணியை நீங்கள் திருப்பணும். அப்படி திருப்புனீங்க அப்படின்னா ஊசி கரெக்டாக இடத்துல நிற்கும். நம்ம துணியை மட்டும் திருப்பிக்கலாம். நான் எப்படி அடிக்கிறேன் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் அதே மாதிரியே செஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் தைச்சி பாருங்கள் சிஸ்டர், எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் இப்படி தான் எப்பொழுதுமே தைப்பேன். ரொம்பவே ஈஸியான ஒரு மெத்தடு தான். கொக்கி பட்டி நூல் பட்டி வந்து கொக்கி தைக்கிற பக்கத்தை வந்து லெஃப்ட் சைடு வந்து துணி நல்ல பக்கம் வச்சு கெட்ட பக்கம் திருப்புவோம். நம்ம வி பட்டி அடிக்கிற பக்கம் வந்து கெட்ட பக்கம் வச்சு நல்ல பக்கத்தில் நம்ம மடித்து அடிச்சுக்கணும். இதுதான் இதோட முறை. நான் எப்பயுமே இப்படி தான் தைப்பேன். நீங்களும் இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சுரேஷ் கீர்த்தி சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நான் எப்படி தைச்சிருக்கேங்கிறதையும் உங்களுக்கு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் தெளிவாக எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் வீடியோஸ் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக நெக்ஸ்ட் அடுத்தடுத்து வீடியோவில் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.